Hi viewers, welcome to our channel. உங்கள் எலும்புகளில் பலவீனமாக இருக்கீங்களா? உங்களுக்கு அஜீரண கோளாறு இருக்கா? இப்போ இந்த வீடியோவை பார்த்து இதே மாதிரி நீங்களும் பிரண்டை துவையலை செஞ்சு சாப்பிட்டு அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட அன்போடு கேட்டுக்கிறோம். இப்போ நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு பிரண்டையை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி, ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு, நான்கு ஐந்து வரமிளகாய், காரம் தேவைப்படுறவங்க எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து, கைப்பிடி அளவுக்கு புளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம பிரண்டையை வந்து முதல்ல பார்த்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இப்போது ஒரு இரண்டு மூன்று தேக்கரண்டி நல்லெண்ணெயாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றி அந்த வரமிளகாயும் உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். தீயாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறதால கொஞ்சம் வரல, இருந்தாலும் பரவாயில்ல, அதிலே இருக்கலாம். ஏன்னா எல்லாமே ஒன்றா போட்டு தான் வறுக்க போகிறோம். அதனால் இஞ்சி பூண்டு மறுபடியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே ஓரளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து பிரண்டையை போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த இஞ்சியும் பூண்டும் பசியை தூண்டக்கூடியதாக இருக்குது, ஜீரண சக்தியை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இதை நம்ம கலந்துக்கிறதுல நல்லது, வயிறு பிரச்சனைகளை தீர்க்கும். பிரண்டையும் அதே மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட கால்சியம் சத்துக்கள் நிறைந்தது. எலும்பு சந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அது போக்கும். அதனால் இந்த ஒரு துவையலை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் எலும்புகள் பலமாகவும் இருக்கும். அதனால் பிரண்டையை எங்கே பார்த்தாலும் எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. சிட்டிகளெல்லாம் வந்து விலைக்கே விற்கிறாங்க. ஆனால் நம்ம கிராமப்புறங்களில் நம்ம கொடிகளில் ஏதாவது மரத்தில் ஏதாவது படர்ந்துருக்கும், அதை எடுத்துன்னு வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பிரண்டை எல்லாமே நல்லா வதங்கி ஓரளவுக்கு வந்திருக்கு. நீங்களே பார்க்கலாம், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறத பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அலசி சுத்தம் பண்ணி அந்த புளியையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிக்கலாம்.
இன்னும் நல்லா வதங்கலை. புளி கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டதுனால இன்னும் கொஞ்சம் வதங்காமல் இருக்குது. புளியை வந்து கரைச்சி கரைச்சி போடக்கூடாது, அப்படியே தான் போடணும். அதில் வந்து இருக்கிற அந்த புளி கொட்டைன்னு சொல்லுவோம், அது அந்த நார் எல்லாமே நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு இப்போ நம்ம வந்து நல்லா வதங்குது. அதனால் இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். மிக்சியில் போட்டு அரைச்ச உடனே ஓரளவுக்கு நல்லா மஞ்சி வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா மைய சரியாக மையலைன்னா நார் நாராக ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நல்லா மையிற அளவுக்கு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறோம். மிக்சியில் போட்டு அடித்து எடுத்ததுக்கப்புறம் நாம் வந்து மறுபடியும் வாணலில் வச்சு ஒரு ரெண்டு தேக்கரண்டி எண்ணெயை விட்டு கடுகலப்பு கொஞ்சோண்டு போட்டு அது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம மிக்சியில் இருந்து அடித்து வச்ச அந்த துவையலை பேஸ்ட்டை எடுத்து வந்து தாளிச்சிடுறோம். தாளித்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பிரண்டை துவையலை செஞ்சு பயன் சாப்பிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். உங்களுடைய மேலான கருத்துக்களையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் பல உடலுக்கு தெம்பூட்டக்கூடிய வீடியோக்கள் கிடைக்கும்ன்றதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.